ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இப்போ வந்து போன பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாவது பகுதி. அந்த பகுதியில் வந்து எங்கள் மாமியார் வந்து முகூர்த்த புடவைய நாங்கள் வேணான்னு சொல்லவும் அவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு ப்ளவுஸு தைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை அந்த புடவை தான் முகூர்த்த புடவை, அதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் மாமியார் வந்து அந்த புடவையை மட்டும், அதாவது பாவாடையோ சட்டையோ எதுவுமே இல்லை, வெறும் புடவையை மட்டும் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொடுத்துட்டாங்க. அப்போ எங்கள் அக்கா கேட்டாங்க, ப்ளவுஸ் எங்கங்க, இதோட ப்ளவுஸ் நாங்கள் தைக்க கொடுக்கணும்ல, அளவு தெரியலன்றீங்க, நாங்கள் தைச்சி வாங்கிக்கிறோம் அப்படின்னு கேட்டோடனே எங்கள் மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் தைச்சிட்டேன் எனக்கு, நீங்கள் வேறு எதை சேலைக்கு வந்து வேறு சட்டை எடுத்து நீங்கள் தைச்சிக்கோங்க. உண்மையிலேயேங்க இது வந்து எனக்கு எப்படி தெரியுமா, வேறு யாரோ ஒருத்தருக்கு யாரோ எந்த விருப்பமே இல்லாமல் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஈடுபாடே இல்லை. நீங்களே பாருங்கள் எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. நீங்கள் வேறு சட்டையை எடுத்து நீங்கள் தைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவ்வளோதான் அவங்க பேசுகிறது. எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, யாரோ என்னமோ சொன்ன மாதிரி புறாவிடும் தூது அது மாதிரி வருவாங்க எங்கள் மாமியார். அவங்க எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து இங்கே சொல்லிவிட்டு, அதோட நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை போய் அங்கே சொல்லுவாங்க. இவ்வளோதான் அவங்க வேலை. இப்படியே ஒரு வேண்டா வெறுப்பாக தான் வந்து திருமணமே நடந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து சரி வேறு வழி இல்லை. அப்போ எங்கள் அக்கா வந்து என்னை திட்டுறாங்க. என்ன திட்டுறாங்கன்னா, என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாங்க உங்கள் மாமியார், சரியில்லையே, இனிமே போய் நம்ம இதுக்கு கலர் வேறு தேடி எடுக்கணும். கலர் வந்து டபுள் கலர்லாம் கிடையாது, ஒரே கலர் தான். ஒரே கலர்னும் போது அது அதுக்கு வந்து ப்ளவுஸ் தேடுறதுன்றது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க எங்கள் அக்காவும், இது என்னடா பண்ணுறது, இந்த கலர் கிடைக்குமே கிடைக்கணுமே, ரெண்டு கலராக இருந்தால் ஏதாவது இது ஒன்று இல்லை அது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவும் புலம்பி பாவத்தை அவங்க தான் பாத்திரம் வாங்குறதுலேருந்து எல்லாமே எங்கள் அக்கா பெரிய அக்கா அலையிறாங்க. பார்த்தா ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா. சட்டையெல்லாம் அந்த சேலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அந்த சட்டை, சாரிக்கும் அதுக்கும். சரின்னு ஒரு வழியாக சட்டையை தைக்க போட்டு, இதெல்லாம் எப்போ நடக்குது, ஒரு நாளில் நடக்குது, முடிஞ்சால் கல்யாணம், இவ்வளோ ஒரு இதில் ஓடுது.
சரிப்பா, சட்டை சேலை அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. எங்கள் இதில் வந்து தாலி கட்டு சேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் தான் கட்டுவோம். மஞ்சள் கலரில் தான் தாலி கட்டுவாங்க. அதுக்கப்புறமா தான் பட்டு புடவை கட்டுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்தது வந்து பட்டு புடவை கிடையாது மக்களே. அது என்னன்னா நீலாம்பரின்னு சொல்லி ஒரு புடவை. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நீலாம்பரின்னு சொல்லி ஒரு புடவை லைன் லைனாக கம்பி கம்பியாக இருக்கும். அது வந்து மாடல். அது ஃபோட்டோ இருந்தால் நான் சென்ட் பண்ணுறேன். சேலையை தேடினேன் மக்களை, நிச்சயதார்த்த சேலையை எங்கே வச்சுருக்கேன்னு தெரில, அதனால் போடலை. கல்யாண புடவை ஃபோட்டோ இருக்குது, அதை நான் போடுறேன் பாருங்கள். அந்த சேலை தான் கல்யாண சேலை. அப்படியே கம்பி கம்பியாக போகும். அதுக்கு பேர் அப்போ வந்து நீலாம்பரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறநூறுரூவா தான். ஒரு கல்யாண பொண்ணுக்கு முகூர்த்த புடவை அறநூறுரூவாய்க்கு எடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அறநூறுவாய்க்கு தான் எனக்கு கல்யாண புடவை எடுத்தாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு கூட எடுக்கலை. மஞ்சள் கலர் சேலை, அதுக்கு சட்டை பாவாடை, அதுக்கப்புறம் இந்த சேலை, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு தான். சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு வேலை முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி, பட்டு சட்டை, அங்கஸ்தரம்பாங்க தெரியுமா, துண்டு. அந்த துண்டு சூப்பராக இருந்துச்சு மக்களே. அந்த அம்மாவுக்கு வந்து எப்படின்னா மருமகளுக்கு செய்ய மனம் கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு சூப்பராக ட்ரெஸ் எடுத்துச்சு. நான் வந்து பொறாமைன்னு சொல்லலை, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வர்ற பொண்ணையும் நம்ம பொண்ணு மாதிரி நினைக்கணுமா இல்லையா சொல்லுங்கள். அந்த மாதிரி எங்கள் மாமியார் நினைக்கவே இல்லை. என்னை வந்து பேருக்கு தான் வந்து இருந்தாங்க, ஆளாக இருந்தாங்க. ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோவையும் இந்த வீடியோவில் சென்ட் பண்ணுறேன், மறக்காமல் சென்ட் பண்ணுறேன் மக்களே. முகூர்த்த புடவையும் எங்கள் மாமியார் ஃபோட்டோவையும் நான் சென்ட் பண்ணுறேன் பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸு இதுகெல்லாம் வேலை முடிஞ்சுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலேயே வந்து என்கிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும்னா, தாலி சேலை வச்சு கும்பிட போகிறோம், ரெடியாக இருக்கணுமா வாங்க அப்படின்ட்டு. எதுவுமே அவங்க சொல்லலை. இந்த சேலை பஞ்சாயத்தை சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தர பொழுது ஏழு மணி இருக்கும். அப்பையும் நான் என்ன பண்ணுறேன்னா தூக்கி கொண்டையை போட்டுட்டு தாவணி சட்டை போட்டுட்டு இதுதான் பூ கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அன்னைக்கும் பூவை தான் கட்டிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா திடீர்னு வர்றாங்க ஒரு ஏழு மணி போல். என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து எங்கள் மாமியார் வர்றாங்க, மலரை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. என்ன அது என்ன விஷயம்னு எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவங்களாம் கேட்டோடனே என்ன சொல்கிறாங்க, தாலி சேலை வச்சு கும்பிடணும், அதுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. ஐயா அவள் கிளம்பவே இல்லையே, நீங்கள் முன்னக்கூடியே இது வந்து சொல்ல வேணாமா, அவள் பாட்டு பூவை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்காளே, பரவாயில்ல வரட்டும் அப்படின்ட்டா. அப்படியே தாங்க போனேன். கொண்டையை போட்டுட்டு முகம் கூட கழுவலைங்க, காலையில் குளிச்சது அப்படியே தாங்க போனேன். போனானே அப்போ தான் அந்த வீடை பார்க்குறேன். முத முத கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு தாலி சேலை வச்சு கும்பிட்றாங்கன்னு கூப்பிட்றாங்க என்னை.
நான் போனேன். போய் விளக்கேற்றுமா அப்படின்னாங்க. செய்யப்பா, நான் ஃப்ரெஷ்ஷப்பு கூட ஆகலை நான். சரின்ட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்றதுக்கு பொங்கல் எல்லாம் வைப்பாங்க போல். அப்பையும் வந்து என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரே சின்ன ரூமு, ஒரு பத்து பேர்கிட்ட உட்காந்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரு இப்படி அமைதியாக. என்னை எங்கள் சாமி பக்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துருக்கேன். அப்போ தான் அவர் ஒரே மாதிரி பனியன் மஞ்சள் கலராக மஞ்சள் கலராக ஏதோ ஒரு பனியன் போட்டிருந்தார். ஏனோ தானோன்னு அவரும் உட்காந்துருந்தார். புது மாப்பிள்ளை மாதிரியே தெரியலை எங்கள் வீட்டுக்காரை பார்த்தாலும். பாவத்தை ஒரு டிஷர்ட் மாதிரி என்னத்தையோ கழுத்து இல்லாத டிஷர்ட் என்னத்தையோ போட்டு உட்காந்துருந்தார். அவரும் பார்க்கல, நானும் பேசலை, நாங்கள் பாட்டுக்கு இருந்துட்டோம். நான் பாட்டுக்கு இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு சத்து நேரம் எங்கள் பெரியம்மா பொண்ணை யாரோ என் கூட வந்தாங்க. நானாக அவளும் தான் போனோம். போயிட்டு விளக்கேற்றுமானாங்க. விளக்கேற்றினேன், சாமி கும்பிட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் ஏதோ வச்சாங்க போல். அந்த பொங்கல் கொஞ்சம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நானும் அந்த பிள்ளையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். சத்தியமாக மக்களே, அப்போ கூட எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் பேசலை மக்களே. அவரும் பேசுகிறதுக்கான ஐடியாவும் இல்லை. அவர் ஏதோ என்னத்தையோ இழந்த மாதிரி அப்படியே ஆயிட்டார். ஏன்னா அவங்க எல்லா பேருமே சொந்த பந்தம் பூரா அவரை வந்து இதாக்கிட்டாங்களா, அதுலேயே அவர் மா ஒரு மாதிரி ஆயிட்டார். சந்தோஷமே அவர் முகத்தில் இல்லை. பார்த்தீங்கன்னா அப்படியே சரின்ட்டு நானும் கண்டுக்கிறல, அப்படியே வந்துட்டேன். நானும் அந்த பிள்ளையும் அப்படியே வந்துட்டோம். அவங்க ஆளுகளாக கொய்யின்னு இருக்காங்க, அங்கே போய் நாம் என்ன பேசுறது அவர்கிட்ட. அதனால் என்ன பண்ணிட்டேன், நானும் சாமியை கும்பிட்டேன், நான் பாட்டுக்கு வந்துட்டேன் வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தாலி சேலை வச்சு கும்பிட்டு எல்லா விஷயமும் முடியுது மக்களே. விடிஞ்சா கல்யாணம். பார்த்தா காலையில் வெள்ளனா, அதாவது ஆறு மணின்னு நினைக்கிறேன், அந்த முகூர்த்த பிரம்ம முகூர்த்த டைம்பாங்களா, அந்த டயத்தில் சொல்லிட்டாங்க மக்களே. சரின்னு சொல்லிட்டு எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் விடிய காலம் விடிஞ்சா கல்யாணம் அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஓகே மக்களே, மீண்டும் நம்ம மறுநாள் வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறுல திருமணம் விடிஞ்சா திருமணம் அப்படின்ற ஸ்டேஜில் இப்போ வந்திருக்கு. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீதி கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்னொரு உண்மை சம்பவத்தோட நாளைக்கு சந்திப்போமா? இது வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.